ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. நான் என்ன வீடியோ இன்றைக்கி போட போகிறேன்னா, நம்ம சேனலில் போன வாரம் நான் வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ஒரு மசாலா பண்ணேங்க. அந்த மசாலா நான் எப்படி செஞ்சேங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவை போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அதுக்கு கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டேங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி போட்டுக்கிட்டேன். புளிப்புக்கு பெரிய சைஸ் தக்காளி தாங்க நறுக்கி போட்டேன். தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டும் நசுக்கி போட்டுட்டேன். பூண்டு நசுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு, இந்த காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரையும் போட்டு வதக்கிட்டு, அது வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டேன், கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன் காரத்துக்காக, கலரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் போட்டு கிளறினதுக்கப்புறம் அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அதுக்காக குழம்பு மிளகாத்தூளும் போட்டு கிளறிட்டு நல்லா வேக வச்சு, ஒரு அரை கிலோ சைஸுக்கும் கம்மியாக தான் இருந்தது அந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா உரித்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டு நல்லா சுண்டை விட்டு இறக்கிட்டு பெரட்டினோம்னா சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அன்னைக்கு இதாங்க பண்ணியிருந்தேன். இது பண்ணிவிட்டு அதுக்கு நான் வந்து என்னெல்லாம் பண்ணேங்கிறதையும் நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அது காலிஃப்ளவர் மசாலா பண்ணி முடிச்சுட்டு சாதம் வடிச்சிட்டேங்க. சாதம் வடிச்சிட்டு சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, சரி அதுக்கு வந்து பருப்பு மாதிரி தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு, துவரம் பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம், அப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு உப்பு போட்டு நல்லா மத்து போட்டு லைட்டாக கடைஞ்சி விட்டுட்டேங்க. கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கு வந்து காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கிட்டால் சூப்பராக ஒரு தால் மாதிரி ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் வந்து சிம்பிளாக எப்பவும் இந்த மாதிரி தாங்க செய்வேன். காய் போட்டு சாம்பார் வைக்கிறத விட இந்த மாதிரி பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துட்டேங்க. எப்போவுமே நான் வந்து சமையல் முடித்ததுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நான் பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு அந்த சமையல் பண்ண பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்துட்டுனா வேலை முடிஞ்சிடும் இல்லையா, அதனால் எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி செய்கிற பழக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் அதெல்லாம் செஞ்சுட்டு மத்தியானம் சரி இன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை இல்லையா, சரி அதனால் கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு கம்மியாக தாங்க சக்கரை பொங்கல் செஞ்சேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல்லாம் யாரும் அவ்வளோ அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதை செஞ்சால் நான் மட்டும்தான் சாப்பிட்ணும். அதனால் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சேன். அந்த சக்கரை பொங்கல் கிண்டுற வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். என்னோடய ஃபோனில் வந்து கேலரி ஃபுல்லாகிடுச்சு, அதனால் எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல்லாம் கிண்டிட்டு உட்காந்து ஃப்ரீயாக தான் உட்காந்து அந்த கேலரியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சக்கரை பொங்கல் வச்ச வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் போன ஃப்ரைடே இதை சமைச்சதை தான் இன்றைக்கி நான் வீடியோவை போட்டுட்டு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்து.